ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams Deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக டென்த்து புக்கு ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப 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 ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா பெரிய போர்ஷனை நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அடுத்த வாரம் வந்து ஒரு டென்த்து புக் ரிவிஷன் டெஸ்ட்டு நீங்கள் வந்து எழுத போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ நியூ பேட்சும் பின்னால் வந்துட்டு இருக்காங்க, அவங்களும் கூடிய சீக்கிரத்தில் வந்து எழுதிடுவாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எதுவும் இல்லை. நீங்கள் வந்து சயின்ஸும் சோசியல் மட்டும் படித்தா போதும். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கண்டென்ட் வந்து கொரோனாவும் அந்த ப முதல்வர் வந்து பதவி ஏற்றுக்கிறதுனால அந்தமாதிரி விஷயங்கள் மட்டும்தான் வந்து மேக்ஸிமம் இருக்கிறதுனால நான் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நான் எதுவும் நான் கொடுக்கல. நெக்ஸ்ட் வீக் கரண்ட் அஃபேர்ஸ் என்ன கொடுத்தா நான் அதில் சேர்த்து நான் கொடுத்துக்கிறேன் இப்போ கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? அதனால் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நீங்கள் எதுவும் நீங்கள் படிக்க தேவையில்லை, இந்த வீக் எதுவும் இல்லை. அதனால் நீங்கள் வந்து சயின்ஸும் வித் சோசியல் இது மட்டும் படிங்க. ஏன்னா நான் சிக்ஸ்த்து நான் வந்து சாரி பயாலஜி ஃபுல்லாக நான் ரிவிஷன் பண்ண சொல்லியிருந்தாலும் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். ஓகேங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த கோவிட் பீரியடில் ரொம்ப சேஃப்டியாக இருங்க. வீட்டை விட்டு யாரும் வெளியே வராதிங்க. ஸோ லாக்டவுன் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பத்து பதினஞ்சு நாளைக்கு வந்து ரொம்ப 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 சேஃபாக வந்து உள்ளே இருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம டெஸ்ட் பேட்சஸ் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஸோ நியூ பேட்சஸ் நல்லா வந்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு பேட்சஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்பயும் ஒரு சிலர் வந்து இப்போ தான் நான் உங்கள் சேனலில் புதுசாக பார்க்குறேன், எனக்கு முன்னாலே தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வேறு வழி இல்லைன்னா இப்போதைக்கு நியூ பேட்ச் எதுவும் போடுற போல் ஐடியாஸ் எதுவும் இல்லை. அதனால் மேக்ஸிமம் பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இல்லை எதனா ஜாயின் பண்ண நினைக்கிறதுனால நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ என்னோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர், என்னோட அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், அதை நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கங்க. சரி, நம்ம வந்து நேராக நம்ம இந்த பாடத்தை நம்ம முடிச்சிட்டோம். இந்த பாடத்தை முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் புக் பேக் கொஸ்டின்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? அதில் நம்ம நினைவில் கொள்கை மட்டும் அப்படியே ஒரு வேகமாக ரிவிஷன் பண்ணிடலாம். இயற்கை வளங்களை பாதுகாத்தல் என்பது மனிதர்களின் அறிவு செயலிலிருந்து இயற்கை வளங்களை பாதுகாப்பதும் பயன்படுத்தும் மற்றும் முறையாக மேலாண்மை செய்வதுமாகும். ஸோ மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை வந்து அழிக்கக்கூடாது, அதை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்றத வந்து குறிக்குது. அடுத்து இயற்கை வளங்களை பாதுகாத்தல் என்பது ஒரு நாட்டின் சமூக மற்றும் பொருளாதார மேம்பாட்டுக்கு முக்கியமான பங்கை வகிக்கிறது. ஆமாம், ஏன்னா சூழ்நிலையும் இருந்தாலும் சரி பொருளாதாரமும் சரி இதனால் வந்து முக்கிய பங்கு வகிக்க பொறுத்து இதுதான். அடுத்து காடுகள் ஒரு நாட்டின் மக்களுக்கு மிகப்பெரிய சொத்தாக கருதப்படுகிறது. ஆமாம், காடுகள் தான் வந்து ஒரு நாட்டு மக்கள் ஒரு நாட்டில் இருக்கிற மக்களுக்கு வந்து மிகப்பெரிய சொத்தாக இருக்க பொறுத்த எதுனா அந்த காடுகள் தான். தேசிய பூங்காக்கள் என்பவை அனைத்து வகையான தாவர விலங்குகளையும் வன உயிர்களையும் பாதுகாப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட வரையறுக்கப்பட்ட பகுதி. ஸோ தேசிய பூங்காக்கள் என்னன்னா அந்த இடத்துல இருக்கிற அந்த அனைத்து வகையான தாவர மற்றும் விலங்குகளை பாதுகாக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு குறிப்பிட்ட பகுதி தான் நான் சொல்றோம், நம்ம தேசிய பூங்காக்கள் அப்படின்னு சொல்றோம். சரணாலயங்கள் விலங்குகளுக்காகவே மட்டும் உருவாக்கப்பட்டவை. ஸோ சரணாலயங்கள் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து விலங்குகளுக்காகவே மட்டும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா சரணாலயங்கள். அடுத்து சூரிய மின்கலன்கள் என்பது சூரிய ஒளியை ஈர்த்து அதனை மின்னாற்றலாக மாற்றக்கூடிய கருவியாகும். ஸோ சூரிய மின்கலன்னா சூரிய ஒளியிலிருந்து மின்னாற்றலாக உருவாக்கக்கூடிய ஒரு கருவி தான் சூரிய மின்கலன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சூரிய சூரிய நீர் சூடேற்றுகள் மின்சாரத்தை பயன்படுத்தாமல் சூரிய ஒளியின் மூலம் நீரை சூடாற்றி வெப்பமாக்கக்கூடியவை. ஸோ என்னன்னா சூரிய நீர் சூடேற்றுனா என்னது, மின்சார உதவி இல்லாமல் சூரிய ஒளி மூலமாக கிடைக்கிற அந்த வெப்பத்து மூலமாக வந்து அது ஹீட்டாகக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரிய ஒளி நீரேற்று சூடேற்றுகள்.
அடுத்து மாட்டு சாணம் காற்றில்லா சூழலில் நொதிக்கப்படும் போது உயிரி வாயு உருவாகிறது. ஸோ மாட்டு சாணத்தை வந்து என்ன பண்ணுறாங்க? ஸோ காற்றில்லா சூழலில், ஆக்சிஜன் இல்லா சூழலில் வந்து இது பண்ணுறப்போ நொதிக்க வைக்கிறப்ப வந்து நம்ம என்ன கிடைக்கிறோன்னா உயிரி வாயு வந்து நம்மளுக்கு கிடைக்குது. மழைநீர் எதிர்கால பயன்பாட்டிற்காக சேகரிக்கப்படுறதா மழைநீர் சேகரிப்பு நம்ம இங்கே பார்த்தோம். தேவையற்ற பயன்படுத்த முடியாத வழுக்கு வழக்குழைந்த மின்சாதனங்களை மின்னணு கழிவுகள். ஸோ இதை நம்ம பார்த்தோம்ல, வீட்டில் பயன்படுத்துகிற மின்னணு கழிவுகள், இதில் கணினி கழிவுகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு எல்லாமே நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? சரி, அதோட நம்ம இப்போ நான் பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பாருங்கள், கோடிட்ட இடத்தை நிரப்புக, இதை தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ எல்லாம் நோட் பண்ணி வந்துருங்க, கூட கூட நடத்துகிறப்ப நோட் பண்ணி வந்துருங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம். காடுகள் அழிப்பினால் டேஷ் மழைப்பொழிவு டேஷ். ஸோ காடுகள் அழிக்கிறதுனால மழைப்பொழிவு என்ன ஆகுங்க? ஆ ஃபஸ்ட்டு ஆன்சர் வந்து குறைகிறது. ஸோ காடுகள் அழிக்கிறதுனால மழைப்பொழிவு என்ன ஆகுது? குறைகிறது. அடுத்து செகண்ட் ஒன், மண்ணின் மேல் அடுக்கு மண் துகள்கள் அகற்றப்படுவது. மண்ணின் மேல் அடுக்கு மண் துகள்கள் அகற்றப்படுவதுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா மண் அரிப்பு. ஸோ செகண்ட் ஒனுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மண் அரிப்பு. ஓகேங்களா? அடுத்து தேர்ட் ஒன், சிப்போ இயக்க சிப்கோ இயக்கம் டேஸுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ காடுகளை அழிப்பதற்கு எதிராக. எதுக்கு எதிராக? காடுகளை அழிப்பதற்கு எதிராக உருவாக்கப்பட்டது. காடுகளை அழிப்பதற்கு எதிராக உருவாக்கப்பட்டது. எழுதிக்கங்க. அடுத்து டேஷ் என்பது தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள பாதுகாப்பு மையமாகும். எதுனா நீலகிரி. ஸோ நீலகிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு ப பகுதி எதிரான வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி. ஓகேங்களா? அடுத்து ஓத ஆற்றல் டேஷ் வகை ஆற்றல் ஆகும். ஓத ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஆகும். ஏன்னா அது மறுபடியும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது தான். அப்போ இது என்னது? புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஆகும். அடுத்து கரி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு ஆகியவை டேஷ் எரிபொருட்கள் ஆகும். கரி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை வாயு ஆகியவை புதைபடிவ எரிபொருட்கள். செய்திங்க என்னது? புதைபடிவ எரிபொருட்கள் ஆகும். அடுத்து மின்சார உற்பத்திக்கு மிகவும் அருகில் உள்ள அதிக அளவில் உள்ள பயன்படுத்தப்படும் எரிபொருள் எதுங்க? நிலக்கரி தாங்க அதிகமாக பயன்படுத்துறாங்க. அப்போ லாஸ்ட்டுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கரி. ஓகேங்களா? ஸோ எல்லாரும் எழுதினீங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து குறைகிறது, ரெண்டாவதுக்கு வந்து மண் அரிப்பு, மூணுக்கு வந்து காடுகளை அழிப்பதற்கு எதிராக, நாலு வந்து நீலகிரி, ஐந்து வந்து புதுப்பிக்கக்கூடிய, ஆறு வந்து புதைபடிவம், ஏழு வந்து நிலக்கரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரியா தவறா, தவறெனில் திருத்தி எழுதுக. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உயிரி வாயு ஒரு புதைபடிவ எரிபொருள் ஆகும். உயிரி வாயு ஒரு புதைபடிவ எரிபொருள் ஆகும். தவறுங்க. ஃபர்ஸ்ட் வந்து தவறு. ஏன் தவறுனா உயிரி வாயு புதைபடிவ எரிபொருள் இல்லை. எது தான் புதைபடிவ எரிபொருள்? நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு, இது எல்லாமே தான் வந்து புதைபடிவ எரிபொருள். உயிரி வாயு புதைபடிவ எரிபொருள் அல்ல. இது நம்ம என்ன பண்றோம்? சாண எரிவாயு காற்றுலா சூழல வைக்கிறப்ப தான் உயிர் வாயு கிடைக்கும். அப்போ இது வந்து தவறு. அங்கே என்ன வரணும்? நிலக்கரி, பெட்ரோலியம் அண்ட் இயற்கை வாயு, இதில் என்ன ஒன்று வரலாம்.
அடுத்து மரம் நடுவதால் நிலத்தடி நீர் மட்டம் அதிகரிக்கும். ஆமாங்க, சரிங்க. மரம் நடுறதால நிலத்தடி நீர் மட்டம் அதிகரிக்கும். எப்படி? மழை வந்தால் மரம் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறோம்னா மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். மழைப்பொழிவு அதிகரிச்சா நிலத்தடி நீர் மட்டம் ஆட்டோமேட்டிக்காக வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? அடுத்து வாழிடங்களை அழிப்பது வனவிலங்குகளை இழப்பதற்கு காரணமாகின்றன. ஆமாங்க, இதுவும் சரிதான். ஸோ நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம வாழிடங்களை அழிக்கிறோமோ வன உயிர்கள் அந்த அளவுக்கு நம்மளை விட்டு என்ன ஆயிட்டு இருக்கு, அழிஞ்சு போயிட்டு இருக்கு. அடுத்து ஃபோர்த் ஒன், அணு ஆற்றல் ஒரு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஆகும். அணு ஆற்றல் வந்து என்னது? ஒரு புதுப்பிக்கத்தக்க ஆற்றலாகும். இது தவறுங்க. ஏன்னா அணு ஆற்றல் நம்ம என்ன பண்ண முடியாது, புதுப்பிக்க இயலாத ஆற்றல். ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இது கடை காணாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது, நம்மளுக்கு கிடைக்காம போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்புறம் புதுப்பிக்கத்தக்க இயலாத ஆற்றல். அடுத்து அதிகப்படியான கால்நடை மேய்ச்சல் மண்ணரிப்பை தடுக்கும். ஸோ இது வந்து தவறு. ஏன்னா மண்ணரிப்பை ஏற்படுத்தும். இது வந்து தவறு. மண்ணரிப்பை என்ன பண்ணும்? ஏற்படுத்தும், தடுக்கும் இல்லை, மண்ணரிப்பை ஏற்படுத்தும். அடுத்து வன உயிர்கள் வேட்டையாடுதல் சட்டப்பூர்வமாக அறிஞ அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாகும். ஐயோ, சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று இல்லைங்க, இது வந்து சட்ட விரோதமான செயல். அப்போ இது வந்து தவறு. ஓகேங்களா? இது என்னது? சட்ட விரோதமான செயல், இதுவும் தவறு தான். அடுத்து எட்டாவது கொஸ்டின், சரி ஏழாவது, தேசிய பூங்கா ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாகும். சரிங்க, ஆமாம், பாதுகாக்கப்பட்ட பகுதி தான். அங்கே எந்த உயிரினத்தையும் தாவரத்தையும் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. வன உயிரி பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. சரிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் வன உயிரி பாதுகாப்பு சட்டம் வந்து ஏற்படுத்தினாங்க. ஓகேங்களா? சரி, குறிச்சிக்கினீங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொறுத்துக. ஓகேங்களா? ஸோ நம்பர் போடுறேன், ஏன்னா நிறைய இருக்கிறதுனால கலர் பண்ண முடியல, நான் நம்பர் போடுறேன், நீங்கள் எழுதிக்கங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்க, மண் அரிப்பு. மண் அரிப்புனா வந்து பார்த்தீங்கன்னா தாவர பரப்பு நீக்கம். ஸோ மண் அரிப்புனா தாவர பரப்பு நீக்கம். அடுத்து செகண்ட் ஒன் உயிரி வாயு. உயிரி வாயுனா இது கார்பன் டை ஆக்சைடு. உயிரி வாயு கார்பன் டை ஆக்சைடு. அடுத்து இயற்கை வாயு. தேர்ட் ஒன் என்னதுங்க? இயற்கை வாயு. இயற்கை வாயுனா புதுப்பிக்கத்தக்க இயலாத ஆற்றல். புதுப்பிக்கத்தக்க புதுப்பிக்க இயலாத ஆற்றல். இயற்கை வாயு வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிக்க இயலாத ஆற்றல். அடுத்து ஏன்னா அதான் புதைப்படி எரிபொருள், மறுபடியும் நம்மளால் புதுப்பிக்க முடியாது. அடுத்து ஃபோர்த் ஒன் பசுமை இல்ல வாயு. ஃபோர்த் ஒன் பசுமை இல்ல வாயு. ஓகேங்களா? சாரிங்க, பசுமை இல்ல வாயு தான் வந்து பார்த்தீங்கன்னா எது? Carbon di oxide. Okay நண்பர்களே, நான் முதல்ல இருந்து மறுபடியும் சொல்கிறேன், சின்ன கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, வேறு எதுவும் இல்லை. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்லேருந்து சொல்கிற மறுபடியும் பார்த்துங்க. ஸோ மண்ணரிப்பு அப்படின்றது தாவர பரப்பு நீக்கம், கரெக்டு தான். உயிரி வாயு அப்படின்றது கார்பன் டை ஆக்சைடு. ஏன்னா carbon dioxide, methane, hydrogen, hydrogen sulphate எல்லாமே சேர்ந்தா தான் வந்து நம்ம உயிரி வாயு அப்படின்னு பார்த்தோம். அடுத்து தேர்ட் ஒன் இயற்கை வாயு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிக்க இயலாத ஆற்றல். ஏன்னா அது புதைப்படி எரிபொருள் அப்படின்றதுனால இது நம்மளால என்ன பண்ண முடியாது, புதுப்பிக்கவே இயலாது. அதனால் இது வந்து என்னது? ஒரு புதுப்பிக்க இயலாத ஆற்றல். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பசுமை இல்ல வாயு. அடுத்து என்னதுங்க? பசுமை இல்ல வாயு. ஸோ பசுமை இல்ல வாயுவால் ஏற்படுறது என்னது? அமில மழை. ஸோ பசுமை இல்ல வாயுக்களால் ஏற்படுறது வந்து பார்த்தீங்கன்னா அமில மழை. சரிங்களா? அடுத்து வந்து சிஎஃப்எல் பல்புகள் வந்து பார்த்தோன்னா ஆற்றல் சேமிப்பு. சிஎஃப்எல் பல்புகள் வந்து நம்ம மின்னாற்றலை சேமிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? அடுத்து காற்று வந்து பார்த்தோன்னா புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். காற்று நம்மளுக்கு திரும்ப திரும்ப கிடைச்சிட்டே இருக்கும். அடுத்து திடக்கழிவு வந்து பார்த்தோன்னா காரிய மற்றும் கன உலோகங்கள் வந்து திடக்கழிவுகள். ஓகேங்களா? சரி, இப்போ நம்பர் சொல்கிறேன், குறிச்சிக்கங்க. ஸோ இதுதான் கரெக்டான நம்பர், குறிச்சிங்க. அஞ்சு நாலு ஒன்று ஆறு ரெண்டு மூணு ஏழு. ஓகேங்களா? குறிச்சிக்கிங்களா? அஞ்சு நாலு அஞ்சு நாலு ஒன்று ஆறு ரெண்டு மூணு ஏழு. ஓகேங்களா? சரி, குறிச்சிங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழே உள்ளவற்றுள் எது எவை புகை புதைப்படிவ எரிபொருட்கள்? அப்போ பாருங்க, எது எது? தார், கரி, பெட்ரோலியம். ஓகேங்களா? ஸோ கரி, பெட்ரோலியம் இது ரெண்டுமே என்னதுன்னா புதைப்படிவ எரிபொருட்கள். ஸோ இது ரெண்டுமே வந்து புதைப்படிவ எரிபொருட்கள்ங்க. சரிங்களா? அடுத்து கழிவுகள் கழிவுகளை மேலாண்மை செய்வதற்காக கீழ் உள்ளவற்றில் எவற்றை நீர் பயன்படுத்துவீர்? ஸோ இது மேலே உள்ள எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்துவோம். அளவை குறைத்தல், மறுபயன்பாடு செய்தல், கழிவுகளை மறுசுழற்சி செய்தல், இது எல்லாமே மேற்கூறிய அனைத்தும். வாகனங்கள் வெளியேற்றும் புகையில் உள்ள வாயுக்கள். ஸோ வாகனங்கள் வெளியேற்ற புகையில் என்னென்ன வாயுக்கள் இருக்குன்னா இந்த மூணுமே இருக்குது. Carbon monoxide, sulphur dioxide, nitrogen oxide, இது மூணுமே வந்து வாகனங்கள் வந்து வெளியேற்றுது. ஓகேங்களா? அப்போ இ. மண்ணரிப்பை தடுக்க பயன்படுவது காடுகள் மற்றும் மரம் வளர்ப்பு. ஸோ எந்த அளவுக்கு காடுகள் மரத்தை நம்ம வளர்க்குமோ அந்த அளவுக்கு மண்ணரிப்பு நம்ம என்ன பண்ணலாம், தடுக்கலாம். அடுத்து புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் என்பது மரங்கள். ஸோ புதுப்பிக்கத்தக்க இது கொடுத்துக்கிறதுல புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் எதுனா மரங்கள் தான். ஏன்னா மீதி எல்லாமே புதைப்படிவ பொருட்கள். அடுத்து கீழே உள்ளவற்றில் மண்ணரிப்பு அதிகமாக காணப்படும் இடம். எந்த இடத்துல மண்ணரிப்பு அதிகமாக இருக்குன்னா அதிகமான மழைப்பொழிவு எங்கே இருக்குதோ அங்கே மண்ணரிப்பு இருக்கும். ஏன்னா வெள்ளம் ஏற்படுறப்ப அங்கே மண்ணரிப்பு வந்து ஏற்படும். அடுத்து கீழே உள்ளவற்றில் தீர்ந்து போகாத வளம் மற்றும் வளங்கள் எதுனா காற்றாற்றல். இங்கே கொடுத்துக்கிறதுல எது தீர்ந்து போகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்றாற்றல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ந்து போகாத ஒரு வளம். ஓகேங்களா? சரி, அடுத்து கிராமங்களில் கிடைக்கும் பொதுவான ஆற்றல் மற்றும் மூலம் மூலங்கள் எதுனா மரக்கற்றை மற்றும் விலங்கு கழிவுகள். இதெல்லாம் வந்து கிராமங்கள் வந்து பொதுவாக வந்து எப்பவுமே ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்க. ஓகேங்களா? அடுத்து பசுமையில்ல விளைவு என குறிப்பிடுவது புவி வெப்பமாதல். ஸோ பசுமையில்ல வேணா அந்த பசுமையில்ல வாயுக்களால் வந்து பார்த்தீங்கன்னா பூமி வெப்பமடைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பசுமையில்ல விளைவு அப்படின்னு சொல்கிறோம். மிக மலிவான வழக்கமான வர்க்க வர்த்தக ரீதியிலான தீர்ந்து போகாத ஆற்றல் மூலம் எதுன்னு பார்த்தோன்னா நீராற்றல். ஸோ ரொம்ப இதுவான, ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் தீர்ந்து போகாதான் காற்றாற்றல் சூரிய ஆற்றலாம். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செலவு நம்மளுக்கு அதிகம். ஆனால் நீராற்றல் வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தக ரீதியாக நம்மளுக்கு செலவு ரொம்ப கம்மி. அடுத்து புவி வெப்பமாதலின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவு மேற்கூறிய அனைத்து கடல் நீர் மட்டம் உயரும். ஏன்னா பனிப்பாறை உருகும். பனிப்பாறை உருகத்தினால வந்து பார்த்தா கடல் மட்டம் உயரும், தீவு கூட்டங்கள் எல்லாமே முழுக ஆரம்பிச்சிடும், தீவுகளே வந்து இருக்காது. ஓகேங்களா? அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் காற்றாற்றல் குறித்து தவறான கூற்று எது? காற்றாற்றல் ஒரு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், கரெக்டு தாங்க. காற்றாலை இயற்கைகள் மின் மோட்டார் மூலம் இயக்கப்படுகின்றன, தப்புங்க தவறுங்க. காற்றாலை வந்து காற்று மூலமாக இயக்கி அது மூலமாக தான் டர்பன் இயங்கி நம்மளுக்கு மின்சாரம் கிடைக்குது. இது வந்து தவறு. அப்போ செகண்ட் ஒன் வந்து தவறு.
ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக வந்து முடிச்சிட்டோம். டென்த்து புக்கை வெற்றிகரமாக நம்ம இதுவரை என்ன பண்ணியிருக்கோம்னா முடிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து இது நம்ம ரிவிஷன் டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ thank you guys, இவ்வளோ நாள் வந்து கூட வந்து சப்போர்ட்டடாக வந்து எல்லோரும் டெஸ்ட் எழுதிட்டு வரீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது டென்த்து புக்கை வந்து முடிச்சிருக்கோம் அப்படின்றப்போ. So next week tenth book revision டெஸ்ட்டுக்கும் எல்லோரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ நல்லா எழுதுங்க. ஸோ நான் கரண்ட் அஃபேர்ஸ் இல்லைன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதில் வந்து நீங்கள் இந்த வீக் சோசியல் அண்ட் சயின்ஸ் மட்டும் நல்லா வந்து படிங்க. சோசியல் அந்த பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம இதுக்கு முன்னே பார்த்த பாடமும் இந்த பாடமும் சோசியல் கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடங்கள். அதனால் வந்து இது ரெண்டுத்தையும் நீங்கள் நல்லாவே படிங்க. ஸோ பயாலஜி ஃபுல்லாகவே நல்லா படிங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய லெமன் ஜூஸ் மோரை வந்து எடுத்துக்கங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஈஸியாக நம்ம வந்து இந்த டைமில் இம்யூனிட்டி பவர் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கும் இந்த இந்த வெப்பமான சூழ்நிலை வந்து நம்ம தாக்கிறதுக்கும் நம்ம மோர் டெய்லி சாப்பிடுங்க. லெமன் ஜூஸ் வந்து டெய்லி சாப்பிடுங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் குடிக்கிற தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா கோல்டாக இல்லாமல் பார்த்துங்க. ஸோ ஹாட் வாட்டர் குடிங்க. மிதமான ஹீட் பண்ணி ஹாட் வாட்டர் குடிச்சிங்கன்னா தான் இப்போ இருக்கிற சூழ்நிலை நம்ம வந்து நிறைய வந்து ரெக்கவர் பண்ண முடியும். ஸோ தயவுசெய்து இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ண பாருங்கள். ஸோ லெமன் ஜூஸ் டெய்லி எடுத்துக்க பாருங்கள். இல்லை ஒன் டு ஒன் நாள் வந்து எடுத்துக்கங்க. ஸோ இது வந்து ஏன்னா இம்யூனிட்டி பவர் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோர் அதிகமாக எடுத்துக்கங்க. ஓகேங்களா? ஸோ டெய்லி வந்து கொஞ்சம் தூரம் வந்து நடக்க பாருங்கள். மேலே வாக்கிங் போகிறதோ இல்லை வெளியே போக முடியல அப்படின்னா வீட்டுக்கு மேலேயோ இல்லை ரொம்ப வில்லேஜில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போகிறாப்புலையோ. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நம்ம லங்ஸை வந்து நம்ம வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும். நம்ம ஆல்ரெடி மாஸ்க் போட்டு நம்ம நிறைய யூஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா லங்ஸுக்கு சம்மந்தப்பட்ட நோய்கள் வருன்றாங்க. அதனால் நீங்கள் மாஸ்க் போடாமல் கொஞ்சம் தூரம் வந்து என்ன பண்ணுங்கள், நடக்க பாருங்கள். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து அந்த இது வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் இதை பர்சனல் அட்வைஸாக கொஞ்சம் எடுத்துங்க, இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இந்த சுச்சுவேஷனை நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணி ஆகணும், ஹேண்டில் பண்ணி ஆகணும். நம்ம கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்மளோட சப்போர்ட்டை வந்து கண்டிப்பாக கொடுத்தோம். ஏன்னா நீ கூட முதலமைச்சர் சொல்லியிருக்காரு இல்லையா, ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம நம்ம இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம கண்டிப்பாக கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டடாக நம்ம இருந்து தான் ஆகணும். ஏன்னா இது அந்தளவுக்கு ஒரு இயற்கைக்கு ஏற்பட்டுக்கிற ஒரு பெரிய பாதிப்பு. அது நம்ம கண்டிப்பாக எல்லாரும் ஒன்றா இருந்து தான் நம்ம போராடி ஆகணும். ஓகே, நம்ம யூனிட்டி நம்ம எல்லாருமே இப்போ காட்டி தான் ஆகணும். அதனால் தயவுசெய்து கொஞ்சம் எல்லாரும் சேஃபாக இருங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ மேக்ஸிமம் யாரும் வெளியே போகாதீங்க. ஓகேங்களா? So thank you guys.